எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, சீசன் சீசன் மாதிரி தான் இருக்கணும். போதகனை விட சீசன் மேல வரணும்னு நினைக்க கூடாது. போதகனை போல இருக்கலாம் என்று நினைக்கணும். இயேசுவை போல இருக்கணும். இயேசுவை விட ஒரு படி மேல போகணும்னு நினைக்கவே கூடாது. அதுதான் அங்க எழுதப்பட்டிருக்கு. ஆமென் சொல்லுங்களேன். அதே போல ஒரு வேலைக்காரன் எஜமான் மாதிரி இருக்கலாம், எஜமான விட மேல போகணும்னு நினைச்ச கூட நினைக்க கூடாது அப்படின்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமென். கூடாது.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
சீசன் தன் போதகனை போலவும் வேலைக்காரன் தன் எஜமானை போலவும் இருப்பது போதும். வீட்டு எஜமானையே பெயல் செபெயுள் என்று சொன்னார்களேயானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பெயல்செபூல்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஏன் எல்லா ஊழியக்காரங்களையும் எல்லாரும் குற்றப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசப்பா விட ஒருபடி மேல போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
அல்லேலூயா.
அப்படி நாம அப்படி நினைக்க கூடாது. ஏசப்பா எப்படி இருக்கிறார், பரிசுத்த ஆவியான ஒரு நல்ல போதகரா நமக்கு இன்னைக்கு போதிக்கிறார்னா அவர் ரேஞ்சுக்கு தான் நம்ம இருக்கணும். அவர் மாதிரி இருக்கணும்யா, அவர் சொல்றதை போய் சொல்லணும்யா, அதுக்கு மிஞ்சி எக்ஸ்ட்ரா எனக்கு வெளிப்பாடு இருக்கு அப்படி இப்படின்னு கள்ள போதகத்தை என்ன செய்யக்கூடாது, வாய் தவறி கூட என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அல்ல வச்சுங்களேன். அப்படி சொன்னீங்கன்னா உங்களை என்னைய நம்ம எல்லாரையுமே மற்றவர்கள் பிசாசு பிடிச்சவங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
அல்லேலூயா.
என்ன சொல்லிடுவாங்க? அங்க போட்டுருவாருங்க, பெயல் செபு செபுல் எப்படி போட்டிருக்கு, பெயல் செபுல் அப்படின்னு போட்டிருக்கு.
பிசாசு பிடித்த பெயல் செபுல்.
அப்படின்னா என்ன? பிசாசுக்கு சமம். அவங்களையே பிசாசு, ஏசப்பாவே பிசாசு பிடிச்சவன்னு சொன்னாங்க. அதனால நாம ரொம்ப கவனமா இருப்போம். அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமா, அதனால நம்மளை குறித்து ஆ பிசாசு பிடிச்சவன், கள்ள ஊழியக்காரன், சின்ன பையன், இவனுக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், வெளியாக்கப்படாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியங்களும் இல்லை. நான் உங்களுக்கு இருளில் சொல்லுகிறதை நீங்கள் வெளிச்சத்திலே சொல்லுங்கள், காதிலே கேட்கிறதை நீங்கள் வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள்.
சொல்லுங்கள்.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு என்ன செய்யுங்க, பயப்படுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்.
பயப்படுங்கள்.
அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
அப்ப கடவுளுக்கு அஞ்சி கடவுளுக்கு பயந்து நாம ஊழியம் செய்யணும்.
அல்லேலூயா.
மோடியோ பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக இருக்கிறவங்களுக்கோ நாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க நினைச்சா இந்த சரீரத்தை நாலு அடி அடிக்கலாம், இந்த சரீரத்துல நாலு கத்தியை குத்தி என்ன செய்யலாம், கிழிக்கலாம். சரீரத்தை தான் என்ன செய்ய முடியும், அவங்களால காயப்படுத்த முடியும். சரீரத்தை தான் என்ன செய்ய முடியும், ஒடுக்க முடியும். ஆனால் உள்ளுக்குள் இருக்கிற ஆத்துமாவை கொல்ல ஒருவனாலும் முடியாது. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ஒருவரால் முடியும். யார் அவர்னா இயேசு கிறிஸ்து. அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா.
ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு நாம் பயப்பட வேண்டும். அப்படின்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
அப்ப பரலோகத்திலே என்ன செய்வேன்னா, பரலோகத்திலே ஆத்துமாவையும் சரீரத்தையும் நித்தியமாக வாழ வைப்பார். அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதனால நாம் இப்படியாக ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம் மூலமாக மகிமைப்படுவார். இந்த நாளில் கொடுக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆண்டவராகிய அவர் அவர் ஏழையாக தரித்திரமாக உலகத்தில் பிறந்திருந்தாலும் அவர் வேத வசனத்தினாலே அவர் பரிசுத்தத்தில் வல்லவராக, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவராக அவர் உருவெடுத்து அவரைப் போலவே அவர் உருவாக்கின சீசர்களையும் அவர் உருவாக்கி அவருக்கு பின்னாடி சீசர்கள் தலைவர்களாக மாறி உலகம் முழுவதும் இன்று இயேசுவை குறித்து தெரிந்து கொள்வதற்கு வழிகாட்டியாக சீசர்கள் இருந்தார்கள் அல்லவா?
அல்லேலூயா.
அவர்களைப் போல நாமும் சீசர்களாக இருந்து கொண்டு தலைவர்களாக மாறி எல்லா ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் கு- விசேஷமாக கிறிஸ்தவர்களாய் இருந்து கொண்டு, விசுவாசிகளாய் இருந்து கொண்டு, விசுவாசத்தை விட்டு சபையை விட்டு விலகி போனவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை மீண்டும் இந்த திருச்சபைக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பார்.
அல்லேலூயா.
தலைகளை தாழ்.